சூளகிரி அருகே தமிழக அரசால் வழங்கிய பட்டா நிலத்தில் வீடுகள் கட்டாததால் பட்டாக்களை ரத்து செய்த கலெக்டர். நிலம் வழங்கிய இடத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் அதிகமானோர் தர்ணா போராட்டம். என்ன நடந்தது? விவரம் இதோ. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த சென்னப்பள்ளி அப்படின்ற இடத்துல தமிழக அரசால் இரண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருந்தாங்க. இந்நிலைமையில இதுவரைக்கும் யாருமே வீடுகள் கட்டி குடிபெயரல அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷம் எல்லா பட்டாக்களையும் கிருஷ்ணகிரி கலெக்டர் ரத்து செஞ்சு புதியதா பயனாளிகளுக்கு இடம் வழங்க முயற்சித்து வருவதா சொல்லி ஏற்கனவே பட்டா வாங்கியவங்கள ஐம்பதுக்கும் அதிகமானோர் நிலம் வழங்கிய இடத்துல தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. பின் சம்பவ இடத்துக்கு வந்த துணை தாசில்தாரான ஆனந்த் தர்ணாவில ஈடுபட்டவங்க கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காரு. அப்போ அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல பட்டா வழங்கியதுக்கு அப்புறமா அரசு அதிகாரிகள் அளந்து கொடுக்கப்படல. பல தடவை அதிகாரிகளை வலியுறுத்தி கடந்த மூணு வருஷங்களா மாவட்ட ஆட்சியர், முதல்வர் தனிப்பிரிவு, தாசில்தார் அப்படின்னு மனு கொடுத்தும் கூட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததே இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. பின் பட்டா பெறப்பட்ட நபர்கள் மாவட்ட ஆட்சியரகத்துல மனு கொடுக்குமாறு சொல்லி அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா அவங்க அந்த கூட்டத்திலிருந்து கலைஞ்சு போயிருக்காங்க. மேலும் இச்சம்பவம் அப்பகுதியில மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.